வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் கர்ப்பம் தடுக்கிற தடை நீக்கக்கூடிய ஒரு மந்திர வரிகள் தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் சுவாரஸ்யம் என்னென்னா, ஒரு சின்ன கதையோடு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் எதுக்கோ தாமதமாக நடக்குது போல் இருக்கலாம். குழந்தை பாக்கியம் கூட அதில் ஒன்று ஒன்று தான். அதுக்காக எத்தனையோ மருத்துவம் பண்ணினாலும் பரிகாரம் பண்ணினாலும் சில சமயம் மனசுக்குள்ளே ஒரு தடை மாதிரி இருக்கும். அந்த தடை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதையும் நீக்கணும். ஒரு சின்ன கிராமத்தில் மீனான்ற பெண் இருந்தாங்க. அவங்களுக்கும் அவளுடைய கணவருக்கும் வந்து மூன்று வருடங்கள் திருமணம் ஆகியிருக்கு. அவங்க எல்லா சிகிச்சையும் பண்ணாங்க, ஆனால் பலன் வரலை. ஒரு நாள் அவங்க மீனாவோட அம்மா சொன்னாங்க, மாத்திரை மட்டும் இல்லைம்மா, மனசும் பரிகாரம் பண்ணணும். அதுக்கப்புறம் மீனா ஒரு ஆன்மீக ஆசிரமத்திற்கு போனாங்க. அங்கே ஒரு சாமியார் அவளோட ஜாதகத்தையும் பார்த்து ஒரு மந்திரத்தை சொல்லி தந்தார். அது அவளை அவளோட வாழ்க்கையே அப்படியே வந்து மாத்திருச்சு. அந்த மந்திர வழிகள் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது தான், ஆனால் அதில் இருக்கும் நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த சாமியார் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை வரத்தை தடுக்கின்ற சக்திகள் மனதிலேயே இருக்கும், நீ நம்பிக்கையோடு இதை ஜெபிக்கணும், தினமும் இதை சொல்லு, உன் வாழ்க்கை மாறுன்றதை அந்த சாமியார் மீனா கிட்ட வந்து சொன்னாங்க. அந்த மந்திர வரிகள் என்னன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. இதுதான் அந்த மந்திர வரிகள். அதுக்கான அர்த்தத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காங்க. அனைத்து தடைகளையும் நீக்கி ஆசைகள் நிறைவேற்றும் இறைவனே உமக்கு நன்றி. இந்த மந்திரத்தை தினமும் காலை நூற்றி எட்டு தடவை மனசுக்குள்ள சொல்லணும்ன்றதை அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு தீபமேற்றி விஷ்ணு பெருமாளுக்கும் பூஜை செய்யணுன்றதையும் சொல்லியிருக்காரு. அந்த மீனா அப்படியே அதை வந்து பின்பற்றினாங்க. நாற்பத்தி ஒரு நாட்களில் அவளுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அதிசயமானது நடந்தது. ஆமாங்க, அவங்க மீனா அவர்கள் வந்து கர்ப்பமாகியிருக்காங்க. அவள் சொன்னது, நான் மந்திர சொன்ன நாளே மனசு அமைதியாகிடுச்சு, என் பயமெல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு, அந்த நிம்மதி தான் இறைவனின் பதில். அதாவது அவங்க மனசுக்குள்ள மிகப்பெரிய நிம்மதி கிடச்சிருக்கு அந்த மந்திரம் தொடங்கிய நாள்லேருந்து. ஸோ அதுதான் கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பதிலாகவும் வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் நாம் நினச்சது நடக்கிறதுக்கு ரகசியம் என்னென்னா, நம்பிக்கை ப்ளஸ் பிரார்த்தனை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இதை தினமும் ஜெபிங்க, நம்பிக்கையோடு சொல்லுங்கள், இறைவன் உங்களுக்கு அந்த ஆசையை கண்டிப்பாக வந்து தருவார். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய மனசில் குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணுன்ற ஒரு ஆசை இருந்துகிட்ருக்கோ அதற்கேற்ற மாதிரி இந்த வரிகளை நீங்கள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்திட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த விஷயங்கள் கர்ப்பத்திற்கு தடையாக இருக்கோ, சில மருத்துவ காரணங்களையும் தாண்டி சில ஜாதக ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ஏதாச்சும் சாபங்கள் தோஷங்கள் இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே உடை தெரி உடை தெரியக்கூடிய ஒரு சக்தி இந்த மந்திர வரிகளுக்கு வந்து இருக்கின்றது. கண்டிப்பாக மீனாவோட வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அதிசயம் நடக்கும். ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு வரிகளும் கூட இது. இது கர்ப்பத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்கும். இந்த மந்திர வரிகளை தவற விடாதீங்க. ரொம்ப வருஷங்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்ருக்கக்கூடிய தம்பதியர்கள், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வரிகளை வந்து பயன்படுத்திடுவாங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.